ஆ
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சமைக்கிறேன்.
நிறைய மிட்டாய் வச்சிருக்க, யார் கொடுத்தா?
அம்மா.
காமி, ஒவ்வொரு மிட்டாய் எடுத்து காமிங்க. ஐ, சூப்பராக இருக்கே. வேற என்ன மிட்டாய் இருக்கு? அது என்ன மிட்டாய்?
இல்ல.
இல்லையா அதில்? சரி, இருக்கிற மிட்டாய் எடுத்து காமிங்க. ஐ, ஆப்பிளா?
ம்.
ஆ, வேற என்ன மிட்டாய் இருக்கு?
இது முட்டாய்.
ஐ, என்னது பொம்மையா?
ம்.
வேற?
இதோ.
ஐ, சூப்பர். வேற?
இதோ.
ஆ, அப்புறம் ஜெல்லி காமி.
இதோ.
ஜெல்லி மிட்டாயா?
ம்.
பிடிக்குமா?
இப்போ
வேற என்ன மிட்டாய் இருக்கே?
இது முட்டை.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க.
பாய்.
சொல்லுங்க.
பாய்.
ஆ.
See you.
ம்.
ஷேர் பண்ணுங்க,
அம்மா பாருங்க.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ம். ஆ. ஆ, சரி, பாய் சொல்லிடு எல்லாத்துக்கும்.
பாய்.
பாய். இப்படி சொல்லு. ம் ம்.